வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது எள் பச்சைப்பூ நோய் அறிகுறிகள். பச்சைப்பூ நோய் மைக்கோபிளாஸ்மா சார்ந்த கிருமியால் ஏற்படுகின்றது. செடியின் அனைத்து பூக்கும் பகுதிகளும் பச்சை இலைகளாக மாறுகின்றன. பூக்கும் பாகங்களில் நரம்புகளில் பச்சை நிறம் வெளிர்ந்து காணப்படும். மிகவும் தீவிரமாக பாதித்த பகுதிகளில் பூக்கள் முழுவதுமாக சிறு சிறு இலைகளாக அடர்ந்த நிலையில் சிறிய இடைக்கணுக்களை கொண்டு நிறைய சிறிய கிளைகள் வளைந்து காணப்படும். காய்கள் உருவானாலும் அதில் விதைகள் காணப்படாது. எள்ளின் பச்சைப்பூ நோய் ஒராசியஸ் ஆல்பிசிங்டஸ் என்னும் தத்துப்பூச்சியினால் பரவுகின்றது. இதற்கான சாதகமான சூழ்நிலையை காணலாம். அதிக மழைப்பொழிவு, அதிக ஈரப்பதம் அதாவது 85%க்கும் மேலாக, குறைந்த வெப்பநிலை 20 முதல் 25 டிகிரி செல்சியஸ். கட்டுப்பாட்டு முறைகள்: விதை நேர்த்தி இமிடாகுளோபிரிட் 600 FS 7.5 milli 1 kilo விதைக்கு பயன்படுத்தலாம். ஊடுபயிராக எள்ளுடன் துவரை 6:1 என்ற விகிதத்தில் பயிரிடலாம். நோயுற்ற செடிகளை அழிக்க வேண்டும். ஏக்கருக்கு வேப்பங்கொட்டை 5% கரைசல் அல்லது வேப்பெண்ணெய் 3% அல்லது இமிடாகுளோபிரிட் 17.8% SL 40 milli அல்லது டைமீத்தோயேட் 30% EC 200 milli அல்லது மீத்தைல் டெமட்டான் 25% EC 500 milli தெளிக்க வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.